ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்தி எங்களை உயர்த்தி எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்ளுகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நடக்கிற சகல தீங்குகள் தீமைகளை பார்க்கிற போது எங்களோட வாழ்க்கையில் ஒரு பயங்கள், ஒரு திகில், ஒரு பயங்கரம். நாங்களுடைய நாட்கள் எப்படி முடியுமோ, எங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கை எப்படி முடியுமோ, உங்கள் எதிர்காலங்கள் எப்படி முடியுமோ என்று அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை குறித்து எதிர்காலங்களை குறித்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீங்கு வராதபடி எங்களை காக்கிற கடவுள் எங்களோடு இருந்து நடத்த உண்மை உள்ளவராயிருக்கிறார். 121ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, வேத வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களை என்னை விலக்கி காப்பார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, என்னுடைய ஆண்டவர் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு நம்மை தப்பி வைக்கிறவர். நானும் நீங்களும் தேடுகிற தெய்வம், நானும் நீங்களும் சேவிக்கிற கடவுள் எல்லா தீங்குக்கும் தம்முடைய கூடார மறைவில் எங்களை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். எனவே உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை வருகிற தீங்குகளை குறித்து நீங்கள் கலங்க தேவையில்லை. உங்கள் எதிர்காலங்களில் வருகிற தீங்குகளை குறித்து நீங்கள் கலங்க தேவையில்லை. உங்கள் எதிர்காலங்களை குறித்து நீங்கள் போராட தேவையில்லை. காரணம், என் ஆண்டவராகிய தேவன் என்னை உங்கள் எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவராய் இருக்கிறார். வேத வசனம் சொல்ல, இஸ்ரவேலை காக்கும் தெய்வம் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. என்னுடைய ஆண்டவர் எங்களை காக்கும்படி எப்பொழுதும் விழிப்போடு என்னை பாதுகாக்க அவர் உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் எந்த ஒரு தீங்கு அணுகாதபடி, தீமைகள் எங்களை மேற்கொள்ளாதபடி, தீங்கு நம்மை அழித்து போடாதபடி நம்மை காக்கிற கடவுள் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் தீங்குக்கு நம்மை விலக்கி காக்கிற கடவுள். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு தீங்கை குறித்து நீங்கள் கலங்காதபடி, திகையாதபடி, நீங்கள் போராடாதபடி எல்லாவற்றையும் நீங்கள் தேவனுடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே நீ என்னை தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளுங்க, ஆண்டவரே தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆண்டவரே தீங்கிலிருந்து என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆண்டவரே தீங்கு செய்கிற மனுஷருடைய கண்ணிகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று நீங்கள் அவரை நோக்கி செபிக்கிற போது, நீங்கள் அவரை நோக்கி அபயமிடுகிற போது, அவர் எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காக்கிற மட்டுமல்ல, அவரை ஆத்துமாவை காப்பாற்றி கரம் பிடித்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்களுக்காய் கிரயம் செலுத்தின கடவுள் எல்லா தீமையிலிருந்து எங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க ஒரு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே வருகிற தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர், பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீங்கு அணுகாதபடி, எந்த தீங்கு செய்கிற மனுஷர் கைப்படாதபடி, தீமைகள் உங்களை மேற்கொள்ளாதபடி அவர் கரம் பிடித்து காப்பாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என் ஆண்டவராய் இயேசு எப்பொழுதும் எங்களோடு உங்களோடு கூட இருக்கிறவர். அவர் நம்ம நிழலாய் வருகிறவர், நம்மை பின்தொடர்ந்து நம்மை பிடித்துக் கொள்ளுகிறவர். எனவே தன்னுடைய பிள்ளைகளை ஒரு நாளும் ஒருபோதும் தேவன் விடுகிறவர் அல்ல. அதனால் தான் வேதம் சொல்லி, இமைப்பொழுது உங்களை கைவிட்டாலும் நான் நீடிய இரக்கத்தில் உங்களை சேர்த்துக் கொள்ளும் என்று சொன்ன தெய்வம் என்னுடைய வாழ்க்கை வருகிற அத்தனை தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ள அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுவார், கன்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தினால் மூடுகிறவர். எனவே விக்கனங்கள் கடந்து போகும் வரைக்கும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தீங்குக்கு விலக்கி காத்துக் கொள்ளுகிற உன்னத தேவனாய் இருக்கிறார். எனவே தீமைகளை குறித்து தீங்கை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நிச்சயமான ஒரு மாற்றத்தை கொடுப்பார், நிச்சயமான ஒரு விடுதலை கொடுப்பார், நிச்சயமான உயர்வை கொடுப்பார் பிரியமானவர்களே. எனவே எந்த ஒரு மனுஷனுங்கள் மேல் தீங்கு செய்யாதபடி எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். எனவே நீங்க எந்த ஒரு தீங்கை குறித்தோ எந்த ஒரு தீமையான காரியங்களை குறித்தோ எந்த மனுஷங்கள் கைப்படாதபடி அவர் காப்பாற்ற உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தரை தேடுகளுக்கு எந்த நன்மையும் குறைபடாது. அவரை தேடுகளை அவர் எல்லா சூழ்நிலையிலும் நீக்கலாக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும் என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, வருகிற எல்லா தீங்குக்கும் தீமைகளுக்கும் எங்களை நீங்க விலக்கி காத்துக் கொள்ளுங்கப்பா. தீமை செய்கிற மனுஷர்களுக்கு கண்களுக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர், என்னுடைய பிள்ளைகளோட வாழ்க்கை எந்த தீங்கு வராதபடி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஜெபிக்கிற போது அவர் விடுவித்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எந்த ஒரு தீங்கை குறித்து கவலைப்படாதுங்க. ஒருவரும் எங்கள் மேல் கைப்படாதபடி கர்த்தருடைய கரம் என்னை உங்களை பாதுகாத்து கரம் பிடித்து நடத்தும். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, ஆண்டவரே, எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுகிற கர்த்தராய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா தீங்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காப்பாற்றுவீராக. வியாதியின் தீங்குகளுக்கு விலக்கி காப்பாற்றுங்கப்பா. வறுமையின் ஆண்டவர் தீங்குக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்கப்பா. நெருக்கடியான சூழ்நிலைகளை விலக்கி காத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவர், எல்லா ஜனங்களை நீர் பாதுகாத்து காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய பாதம் கல்லிடாதபடி ஆண்டவரே உம்முடைய தூதரை அனுப்பி கரங்களிலே தாங்கி தப்பி வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவரே, நீங்கள் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தரப்பா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் ஆண்டவர் இந்த பிள்ளையோட வாழ்க்கையில எந்த ஒரு தீங்கு வராதபடி ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லா தீங்குக்கும் ஆண்டவரை அடியன் மணி பிள்ளைகளை, ஆண்டவரின் திருச்சபை ஜனங்களை, ஆண்டவர் இந்த வார்த்தையை சத்தியத்தை கேட்க ஒவ்வொரு குடும்பங்களையும் விலக்கி காப்பாற்றும்படி ஆண்டவரின் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் என்னை உங்களை விலக்கி காப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.